அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அது சுப செலவுகளாக சந்தோஷ செலவுகளாக காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், வியாபாரத்தில் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பெருமாள் வழிபாடு, கோவிந்தநாமாவளி சொல்ல சொல்ல நன்மைகள் ஏற்படும். வயிற்று சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கண்டிப்பாக பார்த்துக்கொள்வது தனுசுக்கு முக்கியமான அமைப்பு என்பதையும், செவ்வாய்க்கிழமையில் மதியம் 1 மணிக்கு 2 மணிக்குள் உணவு தானமும் எலுமிச்சை ஒரு ஊறுகாய் கொடுப்பது விரயத்தை தடுத்து நிறுத்தும்.